டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனை மஹேந்திரா மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழுவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் ஃபைஸோ ஒன் ஃபைவ் டிஐ பூமி மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டிங்க ஓனர் மூணு ஓனர் வண்டி வண்டியுடைய ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான் வண்டியுடைய இன்சூரன்ஸ் மற்றும் டேக்ஸ் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது வண்டியுடைய டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போது டெய் ஆவரேஜ் வந்து தெளிவான ஓன கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க இந்த மகேந்திரா ஃபைசோன் ஃபைடிஐ பூமி புத்ரா இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் பொள்ளாச்சியில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க மகேந்திராவில் ஃபைசோன் ஃபைடிஐ பூமி புத்ரா மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம் இதே இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே